Panchavarneswarar திருக்கோயில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருச்சி மாநகரில் உறையூர் பகுதியில் அமைந்துள்ள சிவாலயம். இச்சிவாலய மூலவர் பஞ்சவர்ணேஸ்வரர் என்றும் அம்பாள் காந்தியம்மை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போக முடியாதவங்க இரவில் அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொண்டால் பஞ்சபூத தலங்களுக்கு சென்று வந்த புண்ணியம் கிடைக்குமா. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இத்திருக்கோயிலும் ஒன்றாகும். திருச்சி உறையூரில் 8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் இரண்டாம் வரகுண பாண்டியனால் கட்டப்பட்ட மிக பழமையான சிவாலயமே ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயமாகும். அருள்மிகு ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற திருநாமத்தால் அழைக்க காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? உறையூர் வந்த மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மா இத்தலத்து ஈசனை வணங்கினார். அப்போது சிவன் தன்னிடம் இருந்து பொன்னிறம், வெண்ணிறம், செந்நிறம், கருநிறம், புகை நிறம் ஆகிய 5 நிறங்களை வெளிப்படுத்த இவையே பஞ்ச பூதங்களாக வெளிப்படும் என்று அவரிடம் கூறினார். நீராக திருவானைக்காவலிலும், நிலமாக காஞ்சிபுரத்திலும், நெருப்பாக திருவண்ணாமலையிலும், காற்றாக திரு காளஹஸ்தியிலும், ஆகாயமாக சிதம்பரத்திலும் காட்சி அளித்து அருள் புரியும் சிவபெருமான் பஞ்சபூதங்களையும் ஒன்றாக உள்ளடக்கி இங்கே உறைவதால் இந்த ஊருக்கு உறையூர் என்ற பெயரும் சுவாமிக்கு ஸ்ரீ பஞ்சவர்ண ஈஸ்வரர் என்ற பெயரும் ஏற்பட்டது. சோழ மன்னன் கரிகால் பெருவளத்தான் தன் பட்டத்து யானை மேல் ஏறி உறையூரை வலம் வந்து கொண்டிருந்த போது யானைக்கு மதம் பிடித்தது. எல்லோரையும் துன்புறுத்த ஆரம்பித்தது. யானையை அடக்க முடியாமல் மன்னனின் படைவீரர்கள் கலங்கினர். சிவபெருமான் மீது தீராத பக்தியுள்ள மன்னன் இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்தான். சிவபெருமானும் கருணை கூர்ந்து உறையூர் தெருவிலுள்ள ஒரு கோழியை தன் கடைக்கண்ணால் நோக்க அக்கோழியும் அசுர பலம் பெற்று பறந்து சென்று யானையின் மந்தகத்தின் மீது அமர்ந்து அதை கொத்தியது. கோழியின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் யானை மிரண்டு ஓடி ஒரு வில்வ மரத்தடியின் கீழ் நின்றது. கோழியும் அங்கே வந்து அமர்ந்தது. கோழியின் வீர செயலை கண்ட மன்னன் உறையூர் தலத்தின் மகிமையை உணர்ந்து தான் வணங்கும் சிவபெருமானுக்கு இத்தலத்தில் ஆலயம் ஒன்று எழுப்பினார். இத்தலமும் கோழியூர் என்ற பெயரில் சிறப்புடன் விளங்கியது. இத்தல வரலாற்றை நினைவுபடுத்தும் வகையில் மூலவர் கருவறை வெளிச்சுவற்றில் வலப்புறம் யானையின் மதத்தை கோழி அடக்கும் புடைப்பு சிற்பம் ஒன்றை காணலாம். மேலும் இக்கோவில் மகிமையை பற்றி தெரிந்து கொள்வோம்.
மகாதேவ. வாகர்த்தாவிவ சம்பிரத்தோ வாகர்த்த பிரதிவர்த்ததே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. இந்த க்ஷேத்திரம் வந்து ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். சோழராஜாவுக்கு தலைநகரமாக இருந்த ஊர் திருமுக்கீச்சரம், கோழி மாநகர் கோழியூர், தற்போது உறையூர் என்று பெயர் பெற்றது. சுவாமி பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்னு பேர். தமிழில் ஐவண்ணநாதர். உதகமாமுனிவருக்கு 5 வண்ணத்தை காட்சி கொடுத்ததாக ஐதீகம். ஆடி பௌர்ணமிக்கு உதக மகரிஷி ஒரு முனிவர் சிவபூஜை போட்டு சுவாமி தரிசனம் பண்ணுறார். அவருக்கு ஒவ்வொரு காலத்துலேயும் ஒரு உஷ காலத்தில் ஒரு கலராகவும், காலசந்தியில் ஒரு உச்சி காலம், சாயரக அர்ஜா 5 காலங்களிலும் 5 வண்ணத்தை காட்சி கொடுத்ததாக ஐதீகம். ஆனால் சுவாமி பேர் பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்னு பேர். திருமுக்கீஸ்வரம் அப்படின்னு ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். 276 சிவாலய பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இந்த ஊர் பாடல் பெற்ற ஸ்தலம். சோழ ராஜாக்கு தலைநகராக இருந்த ஊர் உறையூர், கோழி மாநகர் கோழியூர், தற்போது உறையூர் என்று பெயர் பெற்றது. அம்பாள் பேர் காந்திமதி அப்படின்னு விசேஷமானது. உதக மகரிஷி வில்வ குடல் வச்சு கையில் வில்வ எடுத்துன்னு வர்றார்.
சிவபூஜை பண்ணிட்டு சாமியை தரிசனம் பண்ணுறப்ப அவருக்கு ஒவ்வொரு வண்ணத்தில் காட்சி கொடுக்குறார். ஆடி பௌர்ணமிக்கு 5 வண்ணத்தில் காட்சி கொடுத்ததாக ஐதீகம். இங்கே ஸ்டாச்சு தனியாக இருக்குது. உதங்க மகரிஷின்னு பேர், அவர் பேர் முனிவர். அவன் நாயன்மாரில் புகழ்ச்சோழ நாயனார் கரூரில் பிறந்து இங்கே முக்தி அடைந்தார் ஆடி கிருத்திகை அன்னைக்கு.
எந்த நாயனார்?
புகழ்ச்சோழ நாயனார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தனியாக அவர் அது ஸ்டாச்சு இருக்குது. மாதம் மாதம் ஆடி கிருத்திகை அன்னைக்கு அங்கே அபிஷேகம் ஆகும். மாதம் மாதம் பௌர்ணமி உதங்க மகரிஷி அபிஷேகம், மத்தியானம் அன்னதானம். ஆடி பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
1300 ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்ட இத்திருக்கோவிலில் மிதிவண்டியின் சிற்பம் ஒன்று செதுக்கப்பட்டுள்ளது. மிதிவண்டியை கண்டுபிடித்தது தமிழர்கள் தானோ என்ற கேள்வி எழுப்பிய போது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கோவிலில் சீரமைப்பு பணிகள் நடைபெற்றுள்ளது. அந்த காலகட்டத்தில் மிதிவண்டியின் சிற்பம் செதுக்கப்பட்டது என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளனர். உதங்க முனிவரின் சன்னதி ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரரின் சன்னதிக்கு நேர் எதிரிலேயே உள்ளது. சாபம், பாவம், தோஷம் ஆகியவற்றில் இருந்து நிவர்த்தி தருபவராக சுவாமி உள்ளார். பிரம்மனே இங்கு வந்து பூஜித்து உள்ளதால் நாம் செய்யும் எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் வெற்றி நிச்சயம் என்பது கண்கூடு. இங்கு வந்து வேண்டுவோர் வேண்டுதல் நிறைவேறியதும் ஈசனுக்கும் அம்பிகைக்கும் அபிஷேகம் செய்து பொங்கல் நெய்வேத்தியம் செய்து வழிபடுகின்றனர். நம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது.